நானும் ஒரு தனி படைப்பாளி. கவிதைகளை படைப்பதினால் சின்னதாய் ஓர் ஆசை, இதுவரை பேசாத எனது கவிதைகளை பேச வைக்கலாமே என்று. முன்புகழ் எதோடும் வரவில்லை. அப்படி எதுவும் இதுவரை இருந்ததுமில்லை. திறமைகளை காட்டி சாதிக்கலாம் என்பதாகத்தான் ஒரு முயற்சி. இப்படித்தான் இங்கே லட்சக்கணக்கில் படைப்பாளிகள் பல லட்சியங்களோடு தவம் கிடக்கிறார்கள். தன் காலத்தை கரைத்து படைப்புகளாக செதுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். தனிப்படைப்பாளிகளில் என்போல் நேற்று வந்த குட்டி படைப்பாளி முதல் செல்வாக்கை வளர்த்து கொண்டவர்கள் வரைக்கும் அடங்கும். வளர்ந்தவர்கள் எல்லாம் தரத்தோடு உழைத்தவர்கள், வளரத் துடிப்பவர்கள், தரத்தை கூட்டிக் கொண்டிருப்பவர்கள். வித்தியாசம் அவ்வளவுதான். எல்லோரும் இங்கே உழைப்பை கொட்டி காத்திருப்பவர்கள். நிறுவனமயப்பட்ட படைப்பாளிகளே, நீங்கள் உங்கள் துறை கடந்து கால தேவைக்கு வந்தவர்கள், நட்சத்திர அந்தஸ்தோடும் வளர்ந்துவிட்ட புகழ் ஏணியோடும் வந்தவர்கள். உங்களிடம் உழைப்பு இருக்கிறதோ இல்லையோ, உத்திகள் இருக்கிறது வந்ததும் உச்சம் தொட. உங்கள் திரை நடிப்பும் நடை உடை பாவனைக்கும் மக்கள் மயங்கி போக வெற்றி இலக்குகள் உங்களுக்கு வேகமாய் கிடைத்து விடுகிறது. உங்கள் திரைக்கதவுகள் மீண்டும் திறந்துவிட்டால் வந்த இடத்துக்கே திரும்புவீர்கள். உங்கள் உழைப்பும் பிழைப்பும் அங்கே இன்னும் அமோகமாயிருக்கும். புது புது கற்பனைகளை, புது புது திறன்களை மக்களுக்கு இங்கே கொண்டு சேர்ப்பவர்கள் யார்? தனிப்படைப்பாளிகள். கல்வி முதல் கணினி தொழில்நுட்பம் வரை, விமர்சனங்கள் முதல் வியாபார நுணுக்கங்கள் வரை சொன்னால்தான் பட்டியலில் அடங்குமா? இங்கே உங்களுக்கெல்லாம் சமையல் முதல் தோதான கலைகள் வரை பகிரலாம் என பாடம் எடுத்தவர்கள் முதன் முதலில் தனிப்படைப்பாளிகள்தான். தனிப்படைப்பாளிகளின் சிந்தனையில் உதித்தவைகள்தான் எல்லாமும். எல்லாமும் கடந்துதான் இன்று நீங்கள் விதவிதமான அறைகளுக்குள் நுழைந்து மேதாவிகளாய் வலம் வந்து உங்கள் பகட்டையும் மேட்டிமையையும் காட்டுகின்றீர். எல்லாமும் சரிதான். வலைதளம் யாருக்கும் தனி சொத்தல்ல, பொது சொத்தே. ஆனாலும் ஒன்றை மனம் கொள்க, உழைப்பில் வருபவனை எளிதில் தட்டி வீழ்த்திவிடலாம் என்ற எண்ணம் கொடிதல்லவா? உழைத்தால்தானே வலி புரியும், உழைப்பவர்களுக்குத்தானே கடினம் விளங்கும்.
உங்கள் அலட்சிய விளையாட்டுக்கள் எங்கள் லட்சியத்தை சிதைப்பதற்காகவா? வலையொலி என்பது பொதுத்தளம். இங்கு எல்லோருக்கும் சம வாய்ப்பு. யாவருக்கும் இங்கே விமர்சிக்க உரிமை உண்டு. தவறுகளை சுட்டலாம், அதுவே நேர்மைக்கு அடையாளம். பின்புல படையோடு தண்டிக்க கிளம்பலாமா? நடந்தவையெல்லாம் உங்கள் அகங்காரம் அறத்தில்தான் சேருமா? இறுதியாய் ஒன்று, பொதுத்தளத்தில் நின்று விமர்சிக்கிறார்கள் என்று அங்கலாய்த்துக் கொள்ளும் நிறுவனமய படைப்பாளிகளே, நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியது, உங்களின் முந்தைய திரைப்பிழைப்புகளும் அப்படியானவைதான், மறக்கலாகாது. சூழ்ச்சிகள் உங்கள் கோழைத்தனம் என்றைக்கும் பலிக்காது. கழுதையைப் போல்தான் எட்டி உதைக்கும். வாழ், வாழவும் விடு. நன்றி. மீண்டும் அடுத்ததொரு கவிதையில் உங்களோடு ஜோ.